இந்த முகாமுக்கு எப்படி வரவேற்புலாம் எப்படி இருக்கு மக்கள்கிட்ட, என்ன ரெஸ்பான்ஸ் சொல்ல முடியுமா?
அதிக அளவில் வரவேற்பு வந்திருக்கு ஐயா. உதாரணத்துக்கு ஒரு முகாமுக்கு சராசரியாக தொள்ளாயிரத்தி பதினெட்டு மனுக்கள் வந்திருக்கு இது வரைக்கும் நடந்த முகாமில். எல்லாம் ஆர்வமாக வந்து மனுக்களை கொடுக்குறாங்க ஐயா.
வர்றவங்களுக்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக வாட்டர் வசதி, டாய்லெட் வசதி பண்ணி கொடுக்குறீங்களா?
எல்லா அடிப்படை வசதிகளும் இருக்கு. இன்னைக்கு தேதியில குடிநீர் வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம். ஐநூறு பேர் அறுநூறு பேர் ஒரே நேரத்தில் வந்தா கூட அவங்க இருக்கையில அமர்ந்து உட்காந்து அதுக்கப்புறம் வரிசையா பதிகிற மாதிரி பண்ணிருக்கோங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
என்ன கோரிக்கை உங்களுக்கு?
இபி டேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்தேன் ஐயா. இப்போ காலையில் ஒம்பதரைக்கு நான் மனு கொடுத்துருக்கு, உடனே அப்போ வட்டி கொடுத்துருவாங்க ஐயா.
ஆ, சந்தோஷம் தானே?
சந்தோஷம் ஐயா.
சரி சரி, சரியா சரி.
ஐயா வணக்கம் ஐயா.
பொதுமக்களுக்கு எந்த கவுண்டருக்கு போகணும் ப்ராப்பராக பண்ணி வச்சிருக்கீங்களா? பொதுமக்களுக்கு
உள்ள வந்த உடனே வெளியில பந்தல் இருக்கு சார். அங்கே டோக்கன் போட்டுட்டு நம்ம கிராம நிர்வாக அலுவலர்கள், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் நிக்கிறாங்க. ஒவ்வொரு துறையை வந்து கைட் பண்ணி கரெக்டான கவுண்டர்ல அழைச்சிட்டு போறதுக்கு எல்லா வசதியும் செஞ்சிருக்கோம் சார்.
மருத்துவ காப்பீட்டு அட்டை இல்லாமல் இருந்துச்சு. நான் இந்த மக்களோட முதல்வர் திட்டத்தை வந்து வந்து அந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை வந்து வாங்கிக்கிட்டேன் சார்.
எப்போ கொடுத்தீங்க? எப்போ கிடைச்சது? சீக்கிரம் கிடைச்சதா? லேட் ஆச்சா?
இன்னைக்கே உடனே கொடுத்து இப்போதான் சார் வாங்கியாச்சு, உடனே வாங்கியாச்சு சார்.
எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சீங்க?
ஒன்பது மணிக்கு காலையில ஆரம்பிச்சோம் சார்.
இது வரைக்கும் எத்தனை பேர் முகாமுக்கு வந்திருக்கிறாங்க?
நானூத்தி பதினாறு பேர் மனு கொடுத்திருக்காங்க சார். பதிஞ்சிருக்கோம் நானூத்தி பதினாறு பேருக்கு சார்.
மக்கள் ஆர்வமா வராங்களா?
ஆமாங்க சார், மக்கள் பெருந்திரளாவே வந்துட்டு இருக்காங்க சார். இது வரைக்கும் பதினஞ்சு முகாம் நடத்தி இருக்கிறோம். அதுல நமக்கு ஆறாயிரத்தி எழுநூறு மனுக்கள் வந்திருக்கு சார்.
பதிவு பண்றது ஏதாவது லேட் ஆகுதா?